ஏற்காடு மலைப்பாதை சாலையில் விபத்துகளை தடுக்கும் வகையில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் சுழலும் ரப்பர் தடுப்பு உருளைகள் அமைக்கும் பணியை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் விபத்துகளை தடுக்கும் வகையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலையோர சுழலும் ரப்பர் தடுப்பு உருளைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சேலம் ஏற்காடு மலைப்பாதையில் இருபது கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளன. இதில் எட்டு இடங்கள் விபத்து பகுதியாக கண்டறியப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை மூலம் முதல் கட்டமாக நான்கு கோடி ரூபாய் செலவில் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு மீட்டர் நீளத்திற்கு சுழலும் ரப்பர் தடுப்புகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் ஐம்பது விழுக்காடு முடிவடைந்துள்ள நிலையில் இரண்டு மற்றும் மூன்றாம் கட்டமாக ஏற்காடு குப்பனூர் சாலை மற்றும் பெலாத்தூர் குப்பனூர் சாலையில் மூன்று கோடி ரூபாய் செலவில் நானூற்றி பதினெட்டு மீட்டர் நீளத்திற்கு சுழலும் ரப்பர் தடுப்பு உருளை அமைப்பதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. சாலையின் விளிம்பில் அமைக்கப்படும் இது போன்ற ரப்பர் வளையங்கள் மீது வாகனங்கள் மோதும் போது வேகம் குறைக்கப்படுவதுடன் மோதும் வாகனம் பின்னோக்கி உந்தப்பட்டு மீண்டும் சாலைக்குள்ளேயே சென்றுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியர் லலித் ஆதித்ய நீலம், சேலம் மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் அபிநயா, நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் சிவசெல்வி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.